ஃப்ரெண்ட்ஸ் டிவினேஷ் இதில் வந்து ஆண்டவன் கட்டளை படத்தில் வந்து ஆறு மணிமே ஆறு சாங் பாடி இருக்காரு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிவினியூஸோட இந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்து ஜட்ஜஸ் எல்லாமே ஸ்டன் ஆகிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாட்டை சொல்லி கொடுத்த திவினேஷோட தாத்தாவை யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிவினிஸோட இந்த பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம நம்ம மாயர் ரோம் தெரிஞ்சு சீசே சப்ளை பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்